ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி சிவன் ராத்திரி. சிவன் ராத்திரியில் வந்து நிறைய பலகாரம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. நைட்டு கண்ணு முழிச்சு நிறைய விளையாட்டுலாம் விளையாடுவாங்க. என்னென்ன பலகாரம் செய்வாங்கன்னா நிறைய செய்வாங்க. கிழங்கு வேக வைப்பாங்க, அப்புறம் வந்து கொழுக்கட்டை செய்வாங்க, அப்புறம் நிறைய வடை இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சொல்கிறாங்க. நம்ம வந்து இன்றைக்கி 3 பலகாரம் செய்ய போகிறோம். அதில் என்னென்னா பூரண கொழுக்கட்டை, அப்புறம் வந்து காய்கறி வடை, அப்புறம் கொண்டக்கடலை சுண்டல். இது 3 தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம் சாமி கும்பிட்றதுக்கு. வீடியோக்குள்ளே போகலாமா? நான் ஃபஸ்ட்டு பூரண கொழுக்கட்டைக்கு நான் கடலப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். சுண்டலுக்கு வந்து இப்போ தான் வேக வச்சுருக்கேன் கொண்டக்கடலையை. அப்புறம் வந்து மாவு வந்து நம்ம இட்லி அரிசி இருக்குல்ல, அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் வந்து தண்ணி உரியறதுக்கு கட்டி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரமாக இருந்தது. அதனால் கரெக்டாக வெறும் உருட்டுனா உருளுதா இந்த மாதிரி பதத்துக்கு நான் வச்சுருந்தேன். நல்லா நைஸாக அரைக்கணும். இடியாப்ப மாவு அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது புழுங்கரிசி தான், அதாவது இட்லி அரிசி, குண்டரிசி சொல்லுவாங்களோ அதுதான். இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி நம்மளுக்கு வந்து பூசண இலை கிடைக்கல, அதாவது நம்ம இப்போ வாழை இலையில தான் தட்ட போகிறோம். வாழை இலையில தான் தட்டுவாங்க. அங்கே கிராமத்துலலாம் வந்து பூசண இலையில தட்டுவாங்களாம், சூப்பராக இருக்கும். அது கிடைக்கல இங்கே, நம்மளுக்கு வாழை இலை தான் கிடைச்சிது. இதில் தட்டுவோமா? ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பூரணத்தை செய்வோம். பூரணத்துக்கு இந்த ஜாரில் இந்த வேக வச்ச கடல பருப்பை நல்லா தூளாக நுணுக்கிக்குவோம். ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது, ஒரு 1 2 இருக்கணும், அந்த மாதிரி நுணுக்கிக்குவோம். இதை வந்து நான் குக்கரில் வைக்கல, தனியாக தான் வேக வச்சேன் கடலப்பருப்பை. நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ரொம்ப வெந்து போய் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும். இப்போ இந்த மாதிரி தனியாக வேக வச்சிங்கன்னா இதை பாருங்க, நசுக்குனா நசுங்குதா, இது வந்து ரொம்ப இதாக போகாது, கொல கொலன்னு இருக்காது, பூர்ணமும் நல்லாயிருக்கும். 2 நாள் ஆனாலும் கெடாது. இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு நான். இப்போ நுணுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா உதிரு உதிரா எப்படி இருக்குது பாருங்க, கொட்டி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நைஸாக நுணுக்கக்கூடாது, கொஞ்சம் அங்கங்கே கடலப்பருப்பு முழுசாக தெரியணும், கொஞ்சம் நசுங்கிருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து தனியாக வேக வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கும். இல்லைன்னா அப்படியே மாவு மாதிரி கொல கொலான்னு போயிடும். இது இருக்கட்டும். அடுத்தது தேங்காயும் அது மாதிரி நான் மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடுறேன். இது வந்துருச்சு விசில். இப்போ தேங்காயும் நல்லா இது மாதிரி நுணுக்கிட்டேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம இதை வறுத்துருவோம். இப்போ தேங்காயை வறுத்துக்குவோம். நம்ம நல்லா வறுத்துட்டு செஞ்சீங்கன்னா 2 நாள் ஆனாலும் இந்த பூர்ணம் கெடாது. நம்ம வந்து 2 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது சுண்டலுக்கு வச்சுக்குவோம் இந்த தேங்காய். இப்போ நல்லா தேங்காய் வந்து இந்த பதத்துக்கு வறுத்தா போதும். இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பை சேர்த்துடலாம்.
இந்த கடலப்பருப்பு வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வாசனை வரும் போட்டு வறுத்தீங்கன்னா அதோட நிப்பாட்டிடலாம். இப்போ நிப்பாட்டிடலாம். இதை வந்து தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ வந்து இதில் வெல்லத்தை போட்டுக்குவோம். நான் அளந்து நுணுக்கி வச்சுருக்கேன். எவ்வளோ வேணுமோ அந்த வெல்லத்தை போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா போதும், அந்த வெல்லம் கரையிறதுக்காக. இப்போ இதில் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு போட்டுக்கோங்க, கல் உப்பு கரையாது. கொஞ்சமாக இந்த பாருங்க, அவ்வளோதான், ஒரு டேஸ்ட்டுக்காக. ஏலக்காய் வந்து அப்பப்போ நுணுக்கி போட்டோம்னா தான் வாசமாக இருக்கும். முன்னாடியே நுணுக்கி வச்சுருந்தா கொஞ்சம் வாசனை கம்மியாக தான் இருக்குது. நான் வந்து இந்த ஏலக்காயை ஃபுல்லாக அந்த தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க அந்த மணியை மட்டும் போட்டு கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு நுணுக்கிடுவேன். மேலே இருக்க தோல் தேவையில்ல. கொண்டக்கடலை வேக வச்சது இதை எடுத்து ஆற வச்சுக்குவோம். அப்போ தான் சுண்டல் தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். சூடாக தாளித்தோம்னா அது அப்படியே கரைஞ்சிருது. நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த கடலப்பருப்பு போட்டு கிளற வேண்டியதுதான். அப்புறம் நல்லா கரைஞ்சிருச்சு. நீங்கள் தனியாக வேக வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி உதிரு உதிராக இருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா நீங்கள் எப்படி வச்சாலும் குழஞ்ச மாதிரி போயிடும். ஓகே, இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ண வேண்டியதான். சுழியனுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடுவோமா? ஆஃப் பண்ணிவிடுவோம்.
இப்போ வடைக்கு வந்து நம்ம கடலப்பருப்பை அரைச்சிட்டு வந்துடும். நான் வந்து இந்த காய்கறி போட்டு தான் இன்றைக்கி வடை சுட போகிறேன். முட்டைக்கோசு, கேரட்டு, ப்ராக்கோலி எல்லாத்தையும் போட்டு நம்ம வடை சுட போகிறோம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் நான். கடலப்பருப்பை வந்து காய்கறியும் போட்டு நல்லா நுணுக்கிட்டு வந்துடும். கேரட்டு, ப்ராக்கோலி, முட்டைக்கோசு. நான் வந்து எப்போ வடை சுட்டாலுமே காய்கறியை போட்டுடுறது. ஏன் வெறும் வடையை வெறும் பருப்பு மட்டும் செய்யணும் அப்படின்ட்டு காய்கறி சேர்த்து போட்டுறேன். ஃபஸ்ட்டு இதை நுணுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி குறை குறைன்னு நுணுக்கிட்டு வந்துடுங்க. எல்லாத்தையும் நுணுக்கிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்துகிட்டு வரணும். எல்லாம் அரிஞ்சு இதில் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கொழுக்கட்டையை வேக வச்சுட்டு சுண்டல் தாளிச்சிட்டு அப்புறம் வடை சுட வேண்டியதுதான். இப்போ கொழுக்கட்டை தட்டை ரெடி பண்ணிடலாமா? இந்த மாவை வந்து இங்கே நல்லா தண்ணி ஊற்றி கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு வெள்ளை துணியில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் போயிட்டு இந்த மாதிரி வந்துடும். நல்லாயிருக்கும், தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா 3 விரலை வச்சு இப்படி தட்டுங்க. பூசண இலையில தட்டினாலே நல்லாயிருக்கும் பார்க்கவே அந்த ஷேப். நீங்கள் வந்து வாழை இலை தட்டினீங்கன்னா இந்த கோடு இருக்குல்ல, இந்த கோடு, அந்த கோட்டில் வந்து இப்படி மடக்குங்க. ஏன்னா இப்படி மடக்க முடியாது. நான் இதையே வந்து அடுப்பில் வந்து ஒரு வாட்டு வாட்டி வச்சுருக்கேன் இலையை. அப்போ தான் நல்லா தொய்வாக நம்ம மூட முடியும். அதை பூர்ணத்தை வச்சுட்டு. இப்போ பூர்ணத்தை வச்சிருவோம். வச்சுட்டு மூடிட வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா கேப் இல்லாமல் நல்லா சீல் பண்ணிவிடுங்க. நான் ஏற்கனவே வந்து இட்லி பானையை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்படி ஒன்று ஒன்றா தட்ட தட்ட உள்ள வச்சிடலாம். இப்போ அடுத்தது தட்டிடலாம். இப்போ அடுத்ததையும் அது மாதிரி தட்டிடுவோம். இது மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி அப்படி இப்படி டக்கு டக்குன்னு நம்ம இட்லி பானையில் வச்சிட்டோம்னா வெந்துடும். எல்லாத்தையும் தட்டி நீங்கள் வைக்கணுன்னாக்கா லேட்டாகும். உங்களுக்கு இந்த மாவில் ஈரப்பசை கம்மியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி தொட்டு இப்படி தட்டினீங்கன்னா நல்லா பொச பொசன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்கும் நல்லா. ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிட்டேன். இன்னொரு இலை இருக்குது, அது நல்லா பெருசு பெருசாக நறுக்கணும்.
இப்போ மித்ததையும் தட்டிடலாமா ஒன்று ஒன்றா? இப்போ இருக்கிற இலையில எல்லாத்தையும் தட்டி வச்சாச்சு. இது நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும், வெந்துடும். நம்ம வந்துட்டு சுண்டல் தாளிச்சிருவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். வரமிளகா, அப்புறம் பெருங்காயம், இப்போ கொண்டக்கடலையை கொட்டிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி தழை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருவோம். இதை டைரெக்டாக எண்ணெயில் போட்டோம்னா ரொம்ப இதாகிடும், அந்த வாசனை இருக்காது. அதனால் கொண்டக்கடலையை போட்டுட்டு தான் போடணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். நான் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அது கரெக்டான பதத்தில் இருக்கும். கொண்டக்கடலை போட்டு ரொம்ப நேரம் நம்ம சட்டியில் வந்து இது பண்ணக்கூடாது. போட்டு ஒரு நிமிஷம் தான், இல்லாட்டி அதோட சாஃப்ட்னஸ் போயிடும். இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் நல்லா இப்படி கிளறி விட்டு எடுத்துட வேண்டியதுதான் சுண்டல். ஓகே, சுண்டல் ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வடைக்கு வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சோம்புத்தூள் கொஞ்சோண்டு, சோம்புத்தூள் சும்மா கொஞ்சமாக இருந்தால் போதும். kollukattai வடையெல்லாம் செய்கிறேன். இன்னைக்கு மிளகாத்தூள் கொஞ்சம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக போடுங்க போதும். அப்புறம் வந்து அதான் சாமிக்கு வைக்கிற வடை தான். அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுதான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோ. வடை சுடும்போது நீங்களும் இந்த மாதிரி காய்கறிலாம் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி சேர்த்துருங்க. உப்பும் போட்டு பிசைஞ்சிக்கோங்க. நான் அதை வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். மொதல் போட்டு பிசைஞ்சிட்டேன், அப்புறமே உப்பு ஞாபகம் வந்து போட்டு பிணைஞ்சிருக்கேன். இப்போ வடை சுட ரெடி ஆகும். இப்போ வடையை போட்டுடலாம். ஏன்னா வடை சாமி கும்பிட்றப்ப போட்டால் தான் சூடாக இருக்கும். இதுதான் சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து அப்புறம் வடை போடுறேன். ப்ராக்கோலி நான் இன்னொரு வீடியோவில் ப்ராக்கோலியும் காலிஃப்ளவரும் சேர்த்து போட்டிருப்பேன். அது மாதிரி தான் இதில் வெறும் ப்ராக்கோலி தான் சேர்த்துருக்கேன். இப்போது காலிஃப்ளவர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக முட்டைக்கோசு சேர்த்துருக்கேன். முட்டைக்கோசும் கேரட்டும். ஓகே, வடை ரெடி. எடுத்துருவோமா? சாமி கும்பிட்டுருவோமா? கொழுக்கட்டை எடுத்து வச்சு சாமி கும்பிட போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி உரிச்சா அழகாக வந்துடும். வாவ், கொழுக்கட்டை பார்க்கவே இவ்வளோ எம்மியாக இருக்குது. இது இலையில போய் பிரித்து வைப்போம்.
எனக்கு கூட எனக்கு எச்சி ஊறுது.
வர வர வர. ஓகே.
ஏன் கொடுக்கத்துல எல்லாம் போடலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திருப்தியாக நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. என் படையல் வச்ச கொழுக்கட்டை எடுத்து வச்சு நானும் பாப்பாவும் சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் கொழுக்கட்டை தான் டேஸ்ட் பண்ண போகிறோம்.
எனக்கு
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. புழுங்கரிசியில் தான் செஞ்சோம், சூப்பராக இருக்குது. பச்சரிசியில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இலையில தட்டும் போது புழுங்கரிசியில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
சுண்டல் சாப்பிடலாம். சுண்டல்
ம்.
ம் ஆஹா.
வடை வடை சாப்பிடலாம்.
சுண்டல் நல்லா சாஃப்டாக இருக்கு. வடை சாப்பிடு.
ஆமாம்.
ஆ.
இது வேற எனக்கு கொழுக்கட்டையும் சுண்டலும் வடையும் பிடிச்சிக்குது.
வடையும் சூப்பராக இருக்கும். எல்லா பலகாரமும் சூப்பராக அமைஞ்சு போச்சு. சிவன் ராத்திரி நல்லபடியாக எங்களுக்கும் போணுச்சு. நீங்களும் நல்லா சாமி கும்பிடுங்க. சாமியோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சாப்பிட்றேன். நீ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன். பாய்.
Bye bye.